சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலைமையில் இருக்கிறபடியாக என்னால் அறிஞ்சதையும் எனக்கு மனதுக்கு பட்டதே சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த விழுப்புண் அடைஞ்ச இன்றைக்கும் எவ்வளோ போராளிகள் பதினஞ்சு வருஷமாக அந்த காயங்கள், தளம்புகள், புண்ணுகளோட இருக்கணும். உண்மையாக பார்க்கவே கவலையாக கிடக்குது. புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற, குறிப்பாக சுவிஸில் இந்த கட்டமைப்புகளும் சரி வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருக்க பொருளாதார இதில் வந்து சரியாக நலிவ நலிவாக இருந்தவை வந்து அந்த வேலை செய்கிற ஆட்களும் சரி, அமைப்புகளுக்கு வேலை செய்த ஆட்களும். இன்று அவர்களோட வளர்ச்சி வந்து அபாரதமாக இருக்குது. ரெண்டு மூணு கார் வச்சிருக்கணும், வீடுகள் இருக்குது. அதை விட அந்த கோயில்களவே கோயில்களையும் கல்வி சேவை இதர நிறுவனங்களையும் வந்து தங்கள் கைவசப்படுத்தி வச்சுக்கொண்டு அதில் வர்ற வருமானங்களை அங்கே அந்த தேசத்தில் போரால பாதிக்கப்பட்ட எந்த ஒரு குடும்பங்களுக்கோ சரி போராளிகளுக்கு ஒரு உதவியும் போய் சேரவில்லை. செல்வி துவராக அவர்கள் வந்து மாவீரர் நாள் உரையில் வந்து இந்த கட்டமைப்புகள் தங்களை கைவிட்டதாகவும் எங்கள் போராளிகளை கைவிட்டதென்றும் தாங்கள் வனவாசம் சென்ற சென்று அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் அமைதியாக தங்கள் குரல்களை அமைதியாக்கினோம் என்ற மாதிரியும் கூறியிருந்தார். அவ சொன்ன அதிலேயும் வந்து அவள் வடிவாக தெளிவாக சொல்லியிருக்கா வந்து எங்களோட மக்களுக்குறான உதவியும் செய்யவில்லை இந்த கட்டமைப்புகள். கிளைகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் கிளைகள், குறிப்பாக சுவிஸ் கிளை, அதோட அந்த நிறுவனங்கள், இந்த உதாரணத்துக்கு கல்வி சேவை, விளையாட்டுத்துறை, மற்றது கோயில்கள், இதுகளால் வர்ற வருமானங்களை அந்த ஆட்டையை போடும் அவர்களுக்கு காவலர்களாக நிற்கணும். என்னென்னு சொன்னால் இவர்களும் சேர்ந்து இதை விளையாடிட்டு நம்மளோட தான் முழு பிரச்சனை வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கு பல விளையாட்டுக்களை செய்கிறீங்க. கல்வி சேவை வந்து ஒரு வ வருடத்துக்கு வந்து கணக்கு காட்டாமல் ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை சூறையாடுறார்கள். அந்த காசு என்னத்துக்கு பாவிக்கப்படுதுன்னு தெரியல. அதை விட அதுக்கு டேக்ஸ் கட்டாட்டி அதில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருமென்று இதற்குரிய தகவல்கள் கிடை கிடைச்சிருக்கின்றன. பொதுமக்களாகிய பிள்ளைகளுக்கு காட்டின அந்த பற்றுச்சீட்டுகள், அதை விட பற்றுச்சீட்டுகள் கொடுக்காம பல சிக்கல்கள் இருக்குது. Seraman T வியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.